இங்க பாருங்க, உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா ஆம்பளைங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். கல்யாணம் ஆகுற வரைக்கும் தான் அம்மா சும்மா எல்லாம் சரியா? அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு நாங்க மட்டும்தான். சரி, அந்த சம்பள கவரை இங்க கொடுங்க.
பிரியா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். அந்த சம்பள கவரை இங்க கொடுங்க. கொடுங்க.
ஏன் பிரியா இப்படிலாம் பண்ணுற?
இங்க பாருங்க, உங்க அம்மா அப்பா வேணா இந்த வீட்ல இருக்கட்டும். நம்ம ரெண்டு பேரும் ஒரு தனியா வீடு பார்த்து தனியா போயிடலாம். அவங்க படிக்காதவங்க, இங்க இருந்துப்பாங்க. ஆனா நம்ம படிச்சவங்க, அதை விட பெருசா நீங்க ஒரு பெரிய வேலை பாக்குறீங்க. அந்த வேலைக்கு ஏத்த மாதிரி உங்களோட அந்தஸ்து, தகுதி இதெல்லாம் இருக்க வேண்டாமா? உங்களுக்கே தெரியும், இந்த வீட்ல அடிப்படை வசதி கூட எதுவும் கிடையாது. ஒரு மனுஷன் இருப்பானா இந்த வீட்ல? நான் கூட முன்ன மாதிரி இல்ல, 3 மாசம் முழுகாம வேற இருக்கிறேன்.
பிரியா, நான் தான் உலகம்னு எங்க அம்மா அப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி பிரியா வாரது?
இங்க பாருங்க, அதான் நான் சொல்றேன்ல, மாசம் அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்துடலாம். அதுவும் உங்களை பெத்து தொலைச்ச பாவத்துக்காக தான்.
ஏன் பிரியா இப்படிலாம் பேசுற?
நான் அப்படித்தான் பேசுவேன். இங்க பாருங்க, இதுக்கு மேல அவங்களுக்கெல்லாம் என்னால ஆக்கி போட முடியாது. வேணும்னா அவங்கள தனியா சமைச்சு சாப்பிட்டுக்க சொல்லுங்க. சும்மா உட்கார்ந்து தெண்டை சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற.
இப்படி போச்சுன்னா எங்க பிரியா போவாங்க?
எங்க வேணாலும் போட்டும், அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஏன் ஒரு அனாதை ஆசிரமத்துல கூட கொண்டு போய் சேர்த்து விடுங்க, அதுல எந்த பிரச்சனையும் எனக்கு இல்ல. இதுக்கு மேல இந்த தலைவலியெல்லாம் என்னால இழுத்துட்டு போட்டுட்டு இருக்க முடியாது.
அப்பா, வாங்கப்பா. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பிரியா சொன்னா, இப்ப எப்படிமா இருக்கு?
ஹாஸ்பிட்டல்ல ஊசி போட்டு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
சரிப்பா. அப்பா, இன்னைக்கு வீட்டுல சமைக்கல. நானும் பிரியாவும் அப்படியே படத்துக்கு போயிட்டு வார வழியில சாப்பிட்டுக்கிட்டுதான். நீங்களும் கடையில சாப்பிட்ருங்கப்பா. பிரியா, ஒரு 200 ரூபா கொடுமா.
இல்ல வேண்டாப்பா, அப்பாட்ட ரூபா இருக்கு, நான் பாத்துக்கிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் சினிமா போயிட்டு வாங்கப்பா.
அப்பா, நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்காதீங்கப்பா. மாசம் 1000மோ 2000மோ தரேன்ப்பா. கொஞ்சம் தனியா வாங்கி சாப்பிடுங்கப்பா. முன்ன மாதிரி பிரியாவுக்கு ஓடி ஆடி வேலை பார்க்க முடியல. ஏன்னா அவ 3 மாசம் முழுகாம இருக்காப்பா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் கார்த்திக், ரொம்ப சந்தோஷம். ஏய், எங்களை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாதடா. நாங்க வயசானவங்க, நாங்க எப்படினாலும் பொங்கி சாப்பிட்டுக்கிடுவோம். எங்களை பத்தி நீ கவலைப்படாத. உங்க சந்தோஷம் தான் எங்களுக்கு சந்தோஷம். சரி, நீங்க சினிமா போயிட்டு வாங்க, மத்த பேரை பார்த்துக்கிடுவோம்.
சரிப்பா, நான் கிளம்புறேன். பிரியா.
பாத்தியா கமலா, பாத்தியாமா நம்ம நிலைமைய? பெத்த பிள்ளைங்களே நம்மள பாரமா நினைச்சிட்டாங்க. இதுக்கு மேல பிள்ளைங்களுக்கு பாரமா நம்ம இருக்கக்கூடாது. நம்ம பாரமா இருக்கக்கூடாது.
என்னங்க, எவ்வளவு தூரம் நம்பி இருந்தேன். என் புள்ள நம்மள பாப்பா பாப்பான்னு சொல்லிட்டு, ஆனா இப்படி திடீர்னு இப்படி சொல்லிட்டு போறான் பாத்தீங்களா? எப்படிங்க, எப்படிங்க? இல்லைங்க, நம்மள ஏமாத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்க.